ஒரு லிட்டர் பால் காய்ச்சாங்க. கொய்யா பழம் அரை கிலோ.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் விசுவாசத்தை பற்றி பேச போகிறோம். விசுவாசம் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. விசுவாசம்னா தெரியாதுக்குது பாரு, கிறிஸ்துவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் விசுவாசம்னா என்னன்னு தெரியாது, அதனுடைய ஆழமான அர்த்தம் என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி விசுவாசம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்ன பெருசாக நீ பேச வந்துட்டியா விசுவாசத்தை பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியும் போ அப்படின்னெல்லாம் சொல்லாதீங்க. ஸோ விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்புகிறோம், நம்பிக்கை தான் நம்புறது. ஒரு காரியத்தை நம்ம நம்புகிறோம், அதுதான் விசுவாசம். நம்புறது தான் விசுவாசம். இப்போது எனக்கு கண் எதிரில் இருக்கிற எல்லா பொருளும் நான் பார்க்குறேன். வெளியே போனால் மரம், செடி, கொடி, ஆகாயம், ஆகாயத்தில் இருக்கிற பறக்கிற பறவைகள், இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்கள், என் கண்ணுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் நான் பார்க்குறேன். நான் பார்க்குறேன் பாரு, என் கண் எதெல்லாம் பார்க்குது பாரு, அதெல்லாம் நான் நம்புகிறேன் பாரு, அது வந்து விசுவாசம் கிடையாது. என் கண்ணால் பார்க்குறேன் பாரு, அதெல்லாம் விசுவாசம் கிடையாது. விசுவாசம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம் இருக்குது பாரு. பரலோகத்தை நம்ம பார்த்துக்கிறோமா? நம்ம பார்க்கல, அது நம்ம கண்ணுக்கு தெரியாதானே இருக்குது. இப்போ ஏசாமி பரலோகத்துலேருந்து பூமிக்கு வந்தார். அப்போது அவர் பிறந்தப்போ யார் எல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் நம்ம பார்க்கல. ஆனால் அவரை நம்புறோம், வந்தாரே அப்படின்னு நம்ம நம்புறோம் பார்த்தியா, அதான் விசுவாசம். பரலோகத்தை நம்ம பார்க்கல, ஆனால் பரலோகத்தை பரலோகத்தை குறிச்சும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் உட்கார்ந்து இருக்கிறதும் அவருடைய சிங்காசனம், அவர் நாலு ஜீவன்கள் எல்லாம், தேவ தூதர்கள், இதெல்லாம் நம்மளுக்கு வேதத்தில் எழுதியிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கல, ஆனால் நம்ம நம்பணும். அப்படி நம்புறோம் பாரு. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியத்தை நம்புறதா விசுவாசம். இயேசு கிறிஸ்து ரத்தம், அவர் திராட்சை ரசத்தை எடுத்து தான் இது என்னுடைய ரத்தமாக இருக்குது, இதை நீ என் நினைவாக இதை நீங்கள் பானம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். ரத்தமா? திராட்சை ரசம் தானே. ஆனால் அது இயேசு கிறிஸ்து ரத்தமாக இருக்குது, நம்ம விசுவாசிக்கிறோம்.
நம்ம நம்புகிறோம், அதுதான் விசுவாசம். அப்பத்தை கையில் எடுக்கிறோம், இது என் சரீரம் சொல்லி சொன்னார். அவருடைய சரீரமா? அப்பந்தானே. இது என் சரீரம், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என் சரீரமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் தானே சொல்லி கொடுத்தாரு. அப்பாத்தை நம்ம நம்புறோம். ஆமா, இது இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் தான், இது வெறும் அப்பம் கிடையாது, ஏனோ தானோ நல்லா நம்ம போய் வாங்கக்கூடாது, இது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் தான், இது ரத்தம் தான் அப்படி நம்ம அடி மனசுல நம்ம நம்புறோம் பாரு, அதுதாங்க விசுவாசம். ஸோ தோமா கூட இந்த மாதிரி இயேசு உயிர்த்தெழுந்து வந்தார், நாங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு கூட இருக்கிற சீடர்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ப மாட்டேன், அவர் காயங்களை நான் தொட்டு பார்க்கணும், அவர் விழாவில் என் கையை விரலை விட்டு பார்க்கணும், அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் தோமா தோமா தோமையார். அதுக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இன்னொரு முறை தரிசனம் ஆகுறாரு. தோமா அந்த இடத்துல இருக்கும்போது ஆண்டவர் தரிசனமாகி, வா தோமா, வந்து என் கையை பாரு, என் காயத்தை பாரு, வா வந்து தொடு, என் விழாவை பாரு, என் விழாவில் ஈட்டினால் ஏற்பட்ட காயம் இருக்குது, வா உன் விரலை விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஆண்டவர், ஆ என் ஆண்டவரை என்னை மன்னிச்சிட்டு தோமா முழந்தாள் படி போட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? தோமா, கண்டு விசுவசிப்பவனை விட காணாமல் விசுவசிப்பவனே பாக்கியவான் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஸோ நம்மெல்லாம் ஆண்டவரை பார்க்கல, பார்க்காமே நம்ம இயேசு வேதத்தில் என்ன எழுதியிருக்குதோ அந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம நம்புகிறோம். ஸோ நம்ம நம்புகிறோம் பாரு, அதுதாங்க விசுவாசம். காணாத ஒன்று. அதாவது நம்ம இறந்துட்டோம்னாக்கா நம்ம ஆத்துமா எங்கே போகுது? பரலோகம் போகுது. யாராவது வந்து பரலோகத்துக்கு செத்துட்டு போயிட்டு ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ திரும்பி யாராவது வந்துக்கிறாங்களா? மறிச்சு பரலோகத்துக்கு போய் ஆண்டவரை தரிசனம் பார்த்து திரும்ப நீ போன்னு அனுப்பிடுறாரு. அந்த மாதிரி சாட்சிகள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நம்மெல்லாம் மறிச்சிட்டாக்கா, மறிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு வாழ்வு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பணும். அப்படி நம்புறதான் விசுவாசம். ஆ மறிச்சிட்டு பிறகு யார் பார்த்துனுக்குறாங்க? என்கிட்ட நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. ஆண்டவருடைய சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது நம்ம மறிச்சிட்டா நம்ம பரலோகம் போகணும்ப்பா, நம்ம இந்த இந்த உலக வாழ்க்கையில் நம்ம கொஞ்ச நாள் வாழ்க்கை தான், அந்த வாழ்க்கையை நம்ம இழந்துடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொன்னால் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ஆ பார்த்துனுக்குறாங்களா, நீ எங்கே போகிற என்ன பண்ணுறேன்னு முதல்ல இந்த பூமியில வாழ்றத பாருங்க, அது இருக்குதா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? நீ போய் பார்த்தியா? பார்த்த மாதிரி வந்து சொல்ற, என்னையே கேள்வி கேட்கிறாங்க. ஸோ விசுவாசம் விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவர் நம்மளுக்கு பல அதிகாரங்களை கொடுத்துருக்கிறாரு. போய் பேய ஓட்டு, நோயை தீரு, கை வை, நோய் தீரும். அப்ப அந்த வார்த்தை மேல ஆண்டவர் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைய நான் விசுவாசிக்கணும். அந்த வார்த்தை இப்படி சொல்லிக்கிறாரு, அது நடக்கும் அப்படின்னு அந்த வார்த்தை மேல நான் நம்பிக்கை வச்சு அந்த விசுவாசித்து நான் கையை வச்சு ஜெபிச்சா நிச்சய நோய் நல்லாகும், பேய் ஓடுங்க. உங்களால் அற்புத அடையாளம் செய்ய முடியும். வானத்துக்கு கட்டளையிட்டா மழை நிற்கும். ஏன்னா அவர் வார்த்தை மேல நீங்க விசுவா அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறீங்க, நம்புறீங்க. ஸோ விசுவாசிக்கிறவனால எல்லாம் கூடும். நீ நம்பினியனா உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியத்தை நீ நம்பினியனா உனக்கு அது நம்புறதான் விசுவாசம். உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியத்தை சொல்லும்போது அதை ஏற்றுக்கொண்டு நம்புற பாரு, அதுதான் விசுவாசம். நம்ம விசுவாசத்தை கலைக்கிறதுக்கு நம்ம வார்த்தைக்கு விரோதமாகவே சாத்தானும் பேசுறான், அவனும் பேசுறான். ஆனா நம்ம தெளிவா இருக்கணும், பகுத்து பிரிச்சு பார்க்கணும், எது நல்லது எது கெட்டது, எது கடவுள் சொல்றது எது சாத்தான் சொல்றது, அப்படி பிரிச்சு பார்க்கக்கூடிய ஞானம் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ ஆவியானவர் கூட இருந்தாதான், நமக்குள்ள இயேசு இருந்தாதான் பிரிச்சு பார்க்கக்கூடிய அந்த வெளிப்பாட்டை ஆண்டவர் நம்மளுக்கு தருவார். சாத்தான் கூட மாய்மாலம் பண்றான், சாத்தான் கூட அற்புத அடையாளத்தை செய்யறேன்னு சொல்லி சொல்றான். ஸோ எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். வசனங்களை ஆராய்ந்து பார்த்து வசனத்தின் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து ஏற்றுக்கொள்ளணும். ஸோ பரலோகன்றது ஒன்று இருக்குது. நம்ம இறந்துட்ட பிறகு நம்மளுக்கு மறுவாழ்வுன்றது இருக்குது. அது நிச்சயம் உண்மை, பொய் கிடையாது. மறு ஜென்மம் அப்படின்றதெல்லாம் பொய். நம்ம இறந்துட்டோம்னாக்கா நம்மளுடைய ஆவியும் ஆத்மாவும் பரலோகத்துக்கு போயிடும். இந்த சரீரம் மண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஸோ ஆண்டவருடைய ரகசிய வருகையில பரிசுத்தவான்களுடைய சரீரமெல்லாம் உயிர் பெற்று எழுந்து ஆவி ஆத்மாவோடு இணைஞ்சு பரலோகத்துக்கு போயிடும். பூமியில் இருக்கிற நாமும் அந்த நேரத்தில் உயிரோடு இருந்தோம்னா, பரிசுத்தமாக இருந்தோம்னா, நம்மளும் ஒரு கண்ணிமைக்கிற நேரத்தில் மறுரூபமாக்கப்பட்டு நம்மளும் பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படுவோம் அப்படின்னு விசுவாசிக்கணும், நம்பணும். நீ நம்பலைன்னா நீ கைவிடப்படுவ.
விசுவாசிக்கணும், நம்பணும். காணாம ஒன்று சொல்லும்போது நம்பணும். வசனத்தை ஆதாரமாக வச்சு தான் உங்ககிட்ட நான் பேசினுக்கிறேன். ஸோ விசுவாசிக்கணும், நம்பணும். இன்னொரு வாழ்க்கை நம்மளுக்கு இருக்குதுன்னு நம்ம நம்பணும். அதுதான் விசுவாசம். ஸோ இந்த காணாம இருக்கிற அந்த வாழ்க்கை தான் நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை. இந்த மனித இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது பாரு, அது தாங்க நித்திய நித்தியமான வாழ்க்கை. நம்ம பரலோகத்துக்கு போயிட்டா நம்ம ஜெயிச்சிட்டோம். நம்ம பரலோகத்துக்கு போல, பரலோகத்தை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பாதாளம்தான், அடுத்தது நரகம். நித்திய நித்தியமா சதா காலங்களிலும் நம்ம நெருப்புல எரிஞ்சுதான் இருக்கணும். ஆவியும் ஆத்துமாவும் நெருப்புல எரிஞ்சு சாம்பல் ஆகாது. ஸோ அதனால தயவு செய்து மறுமை, அதாவது இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது பத்தியா, அதை நம்ம நம்ம நம்பணும். இயேசு சீக்கிரம் இப்போ வரப்போறாரு. அவருடைய வருகை கிட்ட நெருங்கிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இந்த உலகத்தினுடைய எட்ஜி, அதாவது இரக்கம், ஆண்டவருடைய இரக்கத்துக்கு கடைசி வருஷமா, கடைசியில அந்த எட்ஜில நம்ம நின்னுக்கிறோம். ஸோ இயேசு வரப்போறாரு அப்படின்றத விசுவாசிங்க, ஆயத்தமாவுங்க, புத்தியுள்ள கன்னியரை போல உஷாரா இருங்க. ஆகாயத்தில் எக்கால சத்தம் கேட்ட உடனே நம்ம போயிடணும். பரிசுத்தமாய் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த எக்கால சத்தம் கேட்கும். பரிசுத்தம் இல்லாதவங்களுக்கு இந்த எக்கால சத்தம் கேட்காது. ஸோ மறுமைக்கு பரலோகத்துக்கு நம்ம போயிடணும், தப்பிச்சுக்கணும். இது கடைசி நேரம், நம்ம தப்பிச்சுக்கணும். இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் விட்டுடணும். ஆண்டவர்கிட்ட உங்கள் பாவத்தை எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொட்டி அவருடைய ரத்தத்தினால உங்களை கழுவி சுத்தம் பண்ணிக்குங்க. தயாராக இருங்க. எந்த நேரம் எப்பன்னு தெரியாதுங்க. புத்தி உள்ள கன்னியரை போல விழிப்பா இருப்போம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. அவசர செய்தி அப்படின்ற தலைப்பில் நான் முதல் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மாரநாதா.